கல்லூரி மாணவர்கள் மத்தியில் சனநாயக மதிப்பீடுகளை வளர்த்தெடுப்பதற்காக ஒரு நாள் கருத்தரங்கம் பேட்டை ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் வைத்து நடைபெற்றது. இந்த கருத்தரங்கை கல்லூரியின் முதல்வர் முனைவர் சுமிதா தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மனித வளத்துறை தலைவர் முனைவர் ராம்குமார் வரவேற்புரையாற்றினார். கருத்தரங்கின் நோக்கம் குறித்தும் ஜனநாயக மதிப்பீடுகள் குறித்தும் வான்முகில் அறக்கட்டளை செயல் இயக்குனர் வழக்கறிஞர் பிரிட்டோ எடுத்து கூறினார். இக்கருத்தரங்கின் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவர்கள் சனநாயகம் காக்க பாடுபடுவோம், சனநாயக மதிப்பீடுகளை வாழ்நெறியாக்குவோம் என்று முழங்கி அதன் குறியீடாக நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் பல வண்ண மைகளால் தங்கள் கை அச்சுக்களை பிரச்சார பதாகையில் ஆரவாரத்துடன் பதிவிட்டனர். வான்முகில் அறக்கட்டளையின் செயல் இயக்குனர் பிரிட்டோ முன்னிலையில் கல்லூரி முதல்வர் முனைவர் சுமிதா இந்த கை அச்சு இயக்கத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மாணவர்கள் அனைவரும் மைதானத்தில் ஒன்று கூடி இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை உரக்க வாசிக்கும் நிகழ்ச்சியையும் நடத்தினர். வண்ண வண்ண பலூன்களை மாணவர்கள் அனைவரும் தங்கள் வலது கரங்களால் உயர்த்தி பிடித்து கொண்டு முகப்புரையை உரக்க வாசித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வான்முகில் அமைப்பின் திட்ட மேலாளர் அருண்ராஜா, திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மாரியம்மாள், மாலதி, சிவசுந்தரம், சதீஷ் முத்தையா ஆகியோர் செய்திருந்தனர்.
குடிமக்களாகிய நாம் இந்தியாவை இறையாண்மை கொண்ட சமன்மைமிக்க சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக அமைப்பதென உறுதி பூண்டுள்ளோம். இதன் மூலம் அனைத்து குடிமக்களையும் பாதுகாப்பதுடன் சமூக, பொருளாதார, அரசியலில் அனைவருக்கும் நீதி, எண்ணியதை வெளிப்படுத்த, எடுத்துச் சொல்ல, நம்பிக்கை வைக்க, உண்மையை சொல்ல, வழிபாடு செய்ய சுதந்திரம். தகுநிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அளித்து உயர்வுறச் செய்தல். தனி மனிதர்களின் மாண்பு, ஒருமைப்பாடு ஆகியவற்றை உறுதிப்படுத்தும் சகோதரத்துவத்திற்கு வாழ்வது என்று உறுதி பூண்டுள்ளோம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆறாம் நாள் நமது அரசியல் நிர்ணய அவையில் வணங்குகிறோம்.